Hi friends, welcome to Positive Vibes Seetha channel. இன்றைய காலை பொழுது சிந்தனையில் இன்றைக்கி மனசை நம்ம ஒரு கோலை மாதிரி வச்சுக்காம ஒரு குளம் போல் வச்சுட்டா நமக்கு வர துன்பங்கள் எல்லாமே அதில் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய செல்வந்தர், அவருக்கு தொழிலும் சரியில்லை, குடும்பமும் சரியில்லை, வாழ்க்கையில் மனைவி சரியில்லை, குழந்தை சரியில்லை, 1008 பிரச்சனை. ரோட்டில் நடந்து போனால் எவனும் மதிக்க மாட்டேங்கிறான். இப்படியே இருந்தது. அவர் போய் ஒரு குருட்ட போய் சொன்னார், என்னங்க என்னோடய வாழ்க்கை எப்படி இருக்குது, எதுவுமே சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த குரு ஒரு கோலையை எடுத்து அதில் 4 தேக்கரண்டி, அதாவது ஸ்பூன், 4 ஸ்பூன் உப்பு போட்டு அந்த கோலையில் கொடுத்து குடிக்க சொன்னார். அதை கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு, ஐயோ கொமட்டுதே, இது எப்படிங்க குடிக்கிறது அப்படின்னு அந்த குருட்ட அந்த செல்வந்தர் கேட்டார். அப்படியா, சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் ஒரு குளத்தில் அருகே அழைச்சின்னு போயிட்டு அங்கே 4 ஸ்பூன் திருப்பியும் உப்பை போட்டுட்டு அதுலேருந்து தண்ணி கொஞ்சம் மோண்டு எடுத்து கொடுத்தார். இதை குடிச்சு பாருங்க அப்படின்னார். குடிச்சு பார்த்துட்டு, உப்பு கிடைக்கலையே அப்படின்னார். எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குது அப்படின்னார். அப்படி தான் வாழ்க்கையும். நமக்கு வர கஷ்டம் இது எல்லாத்தையும் நம்ம பெருசாக எடுத்துக்காமல் நம்ம மனசை வந்து விசாலமாக குளம் மாதிரி வச்சுட்டோம்னாக்கா எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளோட மனசில் நிற்காது. அதை புரிஞ்சிட்டோன்னா வாழ்க்கை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். எல்லாத்துக்கும் எதுக்கெடுத்தாலும் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு உட்காந்துனே இருந்தோம்னாக்கா, ஃபீல் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு வந்து நம்மளுடைய இது வந்து நடக்காது. அடுத்த ஸ்டெப் போக முடியாது, நம்ம அதிலே ஃபீலிங்கில் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அது கண்ணதாசன் தான் பண்ணியிருந்தார். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த சின்ன கதை. Thank you friends. Comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Welcome.